அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் மூன்று, யாக்கை நிலையாமை, பாடல் எண் இருபத்தி இரண்டு. வாழ்நாட்கு அலகு ஆவயங்கொளி மண்டிலம் வீணால் படாது எழுதலால் வாழ்நாள் உலவாமுன் ஒப்புரவாற்றுமின் யாரும் நிலவார் நிலமிசைமேல். வாழ்நாட்கு அலகு ஆவயங்கொளி மண்டிலம் வீணால் படாது எழுதலால் வாழ்நாள் உளவாமுன் ஒப்புரவாற்றுமின் யாரும் நிலவார் நிலமிசைமேல். உயிர் வாழும் காலத்தை அளக்கும் கருவியாக விளங்கும் சூரியன் தவறாமல் தோன்றுதலால் எத்தன்மை உடையவரும் இந்நில உலகில் நிலைப்பதில்லை. எனவே வாழ்நாட்கள் முடியும் முன்னரே நல்லறங்களைச் செய்து வாழ வேண்டும். உயிர் வாழும் காலத்தை அளக்கும் கருவியாக விளங்கும் சூரியன் தவறாமல் தோன்றுதலால் எத்தன்மை உடையவரும் இந்நில உலகில் நிலைப்பதில்லை. எனவே வாழ்நாட்கள் முடியும் முன்னரே நல்லறங்களைச் செய்து வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.